வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்க்கப்பட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்த்தா மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருது அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். அதுவும் ஒரு சூப்பரான மேட்டர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதில் உச்சமாறார். அது வந்து பாதகஸ்தானமாக இருந்தாலும் நல்ல ஒரு பதவிகள், ஒரு பெரிய பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் இருக்க அந்த ஒரு லிட்டிகேஷன் கேசஸ் இதெல்லாமே கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் பேச்சு எடவடமாக பேசுகிறது, நண்பர்கள் விஷயங்களெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூத்த சகோதரருக்கு உங்களுக்கு ஒரு நிறைய வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கேவலமாக பேசிப்பீங்க. ஸோ அதனால் நீச்ச பங்கமாக தான் கொஞ்சம் கா கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று மற்றும் உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக சுக்கிரன் வரார். அவர் வந்து எட்டில் நீச்சமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அது கமிட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து வாட்டி யோசிக்கிறது. தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய், அது வந்து பதினொன்றில் வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது அப்பா அம்மா சம்மந்தமான உறவுகளால் அவங்க இப்போ ஏதாவது பேசிட்டாங்க, நம்மளை மனசு நோகிற மாதிரி பேசிட்டாங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். ஸோ அதாவது ஆல் இந்த கேம் சொல்லி விட்டு போங்க, என்ன பண்ண நீச்சம்னும் போது அந்த மனக்காயங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அது கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. எதாவது பண்ணிவிட்டு அப்புறம் நைட்டெல்லாம் தூங்காமல் ஐயோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வரி பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த இடத்துக்கான விஷயங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கான விஷயம் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகும். ஸோ அது பார்த்து நடந்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஸோ ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பத்தில் இருக்கும்போது வேலை வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பிஸ்னஸில் வந்து பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கணும். ஏன்னா வந்து ஆறு பத் அஞ்சு பத்து நாளே அது தொழில் ரீதியான விஷயம் பெரிய ரிஸ்க் எடுக்க போகிறீங்கிறத காட்டும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுறது. ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் போகிற காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல் இப்போ திடீர்னு நான் வேலையை விட போகிறேன், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்லாம் விட்டுட்டு இருக்கிறத வந்து அப்படியே கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் தேதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது நிறைய ட்ராவல் இருக்கும். அப்பானாலும் ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பத்தாம் அதிபதி பத்தில் இருக்க குருவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். குழந்தைகள் வந்து கொஞ்சம் மனம் நோகிற மாதிரி பேசுவாங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தது ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி இருந்தாங்கன்னா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் உச்சமாக இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அப்பா சம்மந்தமான விஷயங்கள் லிட்டிகேஷன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதெல்லாம் கிளியராக இருக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்ம லக்னம் வந்து சந்திரன் தசா பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து சிறப்பான பலன், உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் சிம்ம லக்னமாக வந்து செவ்வாய் தசா பார்த்திங்கன்னா செவ்வாய் பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் நான்கு ஒன்பதாம் அதிபதி அப்பா அம்மா சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் மனக்காயங்கள் இருக்கும், அதனால் தூங்காமல் இருக்கிறது, சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் பிரயாணம் பண்ணும்போதும் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னம் வந்து ராகு தசை, ராகு வந்து எட்டுல இருந்து குருவுடைய சார்ந்த தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏதாச்சும் அப்படி பண்ணுறேன் இது பண்ணுறேன் பெரிய லெவலில் வந்துடும்னு சொல்லி ஆசை காட்டுவாங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்கள் லெவல் என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் உங்கள் லெவலை மீறி ஏதாவது ரிஸ்க் எடுத்தால் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பத்தில் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து ஏற்கனவே அஞ்சு எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்துருவார். குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரிஸ்க் எடுக்காமல் கொஞ்சம் நியூட்ரலாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எட்டுங்கிறது வந்து அதிகமான ஆசையை ஏற்படுத்தி நம்மளை காயப்படுத்தி விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா வந்து அது ஆசை அதிகம் போய் அதுக்கப்புறம் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணேன், ஸோ ஒரே டைமில் மூணு நாள் வேலை பார்க்குறேன், மூணு நாள் தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏமாந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த மாதிரி ஆசைப்பட்டு ஏமாந்தவங்க அந்த எட்டில் போகும்போது நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் வந்து சிம்ம லக்னம் வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்றாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவைங்களாச்சும் வார்த்தை கொடுக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக வந்து கேது தசை, கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கார். ஸோ கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. ஸோ பேச்சினால் ஏதாச்சும் வில்லங்கங்கள் வரும்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் கோர்ட் கேஸ் எல்லாம் வந்து இப்போ நீங்கள் கொஞ்சம் தேர்ட் ஒரு அவுட் ஆஃப் the கோர்ட்லாம் போய் பேசினே கண்டிப்பாக கிளியராக அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து சுக்கிர தசை, சுக்கிரன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மற்றும் பத்தாம் தேதி வந்து தொழில் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ட்ராவல் பக்கத்து ஊர் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போதும் கொஞ்சம் டிரைவிங்லலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வந்து மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த தசாபுத்தி அந்தரங்கும் போது அதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து டார்ச்சர் பார்ட்டி யார்? ஸோ டார்ச்சர்னால் ஏகப்பட்ட டார்ச்சர் இருக்கிற போது இது ஒரு வித்தியாசமான கணக்கு தாங்க. இது வந்து பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா இடத்துலையுமே வந்து நடக்கிற ஒரு விஷயம்தான். யாரோட லக்னம் எந்த லக்னமாக வேணால் இருக்கட்டுங்க. ஸோ நீங்கள் எந்த ராசி எந்த லக்னம், லக்னம் தான் ரொம்ப மெயின். ஸோ உங்கள் லக்னத்துலேருந்து உங்களது ராசி வந்து எட்டாம் இடமாக இருந்ததுன்னு வச்சுக்கோமே. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மகர லக்னம்னு வச்சுக்கோமே, அவருக்கு வந்து எட்டாம் இடங்கிறது சிம்மமாக வரும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு சந்திரன் வந்து எட்டில் வந்துச்சுனாலே அவங்க வந்து ஒரு டார்ச்சர் பார்ட்டியாக தான் இருப்பாங்க. உதாரணமாக அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ஒரு ஃபேமிலியில் ஒன்று ரெண்டு வந்துடும். ஒன்று வந்தால் ஏடா கூடம், ரெண்டு வந்தால் அவ்வளோ அவ்வளோதான் பாவம், மூணு நாள் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு சோழிங்கிற கதையில் தான் இருக்கும். அது எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய டார்ச்சர்ஸ், அவங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அடிமைப்படுத்துறதை தான் அவங்க வந்து கொள்கையாக வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் குறை கண்டுபிடிக்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து பொழப்பாக இருக்கும். நீங்கள் என்ன வேணால் விழுந்து விழுந்து செஞ்சீங்கனாலும் அதில் வந்து ஒரு குத்தம் குறை, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறது. நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி அடுத்த நாளே சொன்னி நீ என்னத்தை செஞ்சிட்டேன்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கும். உக்காந்த இடத்துல வந்து டார்ச்சர் பண்ணுறது வந்து இந்த மாதிரி கேரக்டர் தான். ஸோ இவங்க வந்து தானும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் வந்து சந்தோஷம் இல்லாத ஒரு மனோபாவம் இவங்ககிட்ட இருக்கும். நான் தப்பாக சொல்ல, இது வந்து அமைப்பே அப்படி வருதுங்க. ஏன்னா லக்னத்துலேருந்து எட்டில் சந்திரன் இருக்கும் பாருங்கள், அவனுக்குள்ளேயே ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். தான் நிம்மதியாகவே இருக்க மாட்டான். இல்லை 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 இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் இருக்கும். மற்றவனை பார்த்து அதீதமான ஒரு பொறாமைகள் வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும்னே சொல்லலாம். ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸில் ஏதாவது ஒன்று போட்டு உழப்பிக்கிட்டே இருக்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கும். வாரத்தில் வந்து ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னா மற்ற நாலு நாள் வந்து கிளி கிளின்னு கிளிக்கிறது தான் வந்து இவங்களுடைய ஹேபிட்டாகவே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு க ஒரு கணவனோ மனைவியோ இந்த மாதிரி வந்து அமைஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன், வச்சு செஞ்சிருவாங்க. கிட்டத்தட்ட வந்து எனக்கு அது இல்லை இது இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி நொட்டு நொசுக்கு சொல்லி டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் இவங்க தான். நீங்கள் வேணால் எந்த ஜாதகத்தில் இப்படி இருக்கோ நீங்கள் பாருங்கள், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. பட் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் நீங்கள் கவனிக்கணும், லக்னத்தோட டிகிரியை மெயினாக பார்த்துருங்க. ஸோ உதாரணத்துக்கு வந்து உதாரணமாக அந்த லக்ன டிகிரியில் மட்டும் எட்டுங்கிறது ஏழாச்சுன்னா கேரக்டரைசேஷனை கண்டிப்பாக வந்து மாற்றம் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் பட் அந்த எட்டில் சந்திரன் தான் போட்டு தள்ளிடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து தானும் வந்து சந்தோஷமாக இல்லாமல் மற்றவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து நிறைய கேள்விகள் அது சாதாரணமாலாம் கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்குறதே வந்து ரொம்ப எமோஷனாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் கேட்டுருவாங்க. சில கணவன்மார்கள்லாம் பார்த்திங்கன்னா நைட் ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து சரக்கு அடித்தவங்களாம் பார்த்திங்கன்னா பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியாம உட்காந்து சரக்கு அடித்தவ, கணவன் ஓவராக டார்ச்சர் பண்ணி பேசுறதுலாம் வந்து அவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்துலேருந்து எட்டில் வந்து சந்திரன் இருக்கவங்களாம் வந்து தானும் நிம்மதியாக இருக்க மாட்டான். ஸோ அதனால் இந்த மாதிரி டார்ச்சர் பார்ட்டிகள் ஒரு பிள்ளையாக வந்துச்சுன்னு வைங்களேன், புள்ள வந்து நச்சு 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 நச்சுன்னு அவங்கள கேள்வி கேட்டே சாவடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி நாட்கள் கண்டிப்பாக இருப்பாங்க.
ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா இறைவனை தான் வேண்டிக்கணும், வேறு என்ன பண்ணுறது? ம் அவங்க வந்து பை பர்த் அவங்களுடைய கர்மா அந்த மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கவங்க வந்து கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணும்போது மனசை அமைதிப்படுத்தணுங்கிறது தான் இதில் உண்மையான ஒரு தத்துவம். ஸோ மனசை அமைதிப்படுத்தணுன்னா அமைதியாக உட்காந்து ஒரு தெய்வத்தை சாண்ட் பண்ணி அமைதிப்படுத்தணும். ஆனால் சொன்னால் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய டார்ச்சர்ஸ் பார்ட்டி யாருன்னா லக்னத்திலிருந்து எட்டில் சந்திரன் யாராக இருக்காங்களோ அவங்கள வந்து ஒரு பெரிய டார்ச்சர் பார்ட்டி தான். நீங்கள் வந்து உண்மையான உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க வந்து மற்றவர்களை குறை சொல்லியே தான் வாழ்வார்கள். இவங்க வந்து மாற்றவே முடியாதுங்கிற உண்மையான விஷயம். இல்லை எந்த வித டீவியேஷன் இருந்தாலும் என்னை கால் பண்ணுங்கள், நானே சொல்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் கமெண்ட்லேயும் போடுங்க. ஸோ இவங்க தான் டார்ச்சர் பார்ட்டின்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.